அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம SBO ஐடியை லாகின் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்த்ததும் அப்படியே ஷாக் ஆகிட்டேன். அந்த ஷாக்குக்கு என்ன காரணம் அப்படின்னு லாகின் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். லாகின் பண்ணிவிட்டு டேஷ்போர்டுக்குள்ளே போங்க. டேஷ்போர்டுக்குள்ளே போய் பார்க்க வந்து இதை பார்த்து தான் ஷாக் ஆகிட்டேன். ஏன்னா எந்த ஒரு அப்டேட்டுமே நம்மளுக்கு சொல்லாமல் இருந்தாங்க. ஒர்க் வந்து இந்த வீக்கில் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அது வந்து டேட் எதுவுமே நம்மளுக்கு சொல்லாமல் இருந்தாங்க. ஆனால் நம்ம வெப்சைட்டில் வந்து பார்த்தா நம்ம ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுற டேட் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. இது வந்து எத்தனை பேர் போய் உள்ளே போய் பார்த்தீங்கன்னு தெரில. ஆனால் நம்ம இந்த ஒர்க் வந்து நாளையிலேருந்து நம்ம ஒர்க் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். சேல்ஸ் டீமில் இருக்கிற எல்லாமே வந்து அந்த கூப்பன் கோடு வந்து பர்ச்சேஸ் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. அதை வந்து எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும், யாருக்கு அமௌண்ட்டு பே பண்ணி எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நமக்கு சங்கர் சார் வந்து சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து அமௌண்ட்டு பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் ஒர்க்கு வந்து நம்ம நாளையிலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இந்த அப்டேட் வந்து சேல்ஸ் டீமுக்கு இது வந்து பேட்ச் வைஸாக தான் ஒர்க் ஸ்டார்ட்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து Promotion டீமுக்கு வந்து என்ன டேட் கொடுத்துருக்காங்கன்னு செக் பண்ணிடுவோம். Promotion team டேஷ்போர்டுக்குள்ளே போயிட்டு கீழே வந்தால் Promotion டீமுக்கு வந்து 6/9/2024லேருந்து ஒர்க் ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. அதாவது சேல்ஸ் டீமுக்கு வந்து 4/9/2024, Promotion டீமுக்கு வந்து 6/9/2024. இப்போ ரெண்டு பேர்த்துக்குமே வந்து டேட் வந்து டிஃப்ரெண்ட் ஆகுது. இது வந்து பேட்ச் வைஸுங்கிறதுனால பேட்ச் வைஸுங்கிறத வந்து Promotion team sales team மட்டும் தனித்தனி டேட்டா இல்லை இருக்கிற எல்லாத்துக்குமே டேட் சேஞ்ச் ஆகிருக்கான்னு தெரில. யாராச்சும் இது சேல்ஸ் டீமில் இருக்கிறவங்களுக்கும் Promotion டீமில் இருக்கிறவங்களுக்கும் இந்த டேட் இல்லாமல் வேறு டேட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அனைவரும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் SBO பற்றி போடுற எல்லா வீடியோவும் ஒன்று கூட அப்டேட் ஆகும். Thank you.